Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் பிரார்த்தனைகளுக்கு எல்லாம் என்னிடம் பதில் கேட்டு நின்று கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது சாயப்பா என் வேண்டுதலை நிறைவேற்றி தருவாய் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றாய். இதோ குழந்தையே, எனது இந்த வார்த்தைகளை இன்று இறுதி வரை கேள். இதை கேட்டதும் சாய் சத்சரிதம் புத்தகத்தை படி. உன் பிரார்த்தனைகளுக்கான விடை அந்த தருணத்தில் உன் மனதிலேயே உதிக்கும். என் வார்த்தைகளின் மூலமாக உனக்கு இன்று பதில் தரப் போகின்றேன். வாழ்க்கையில் பல சோதனைகளை நான் கண்டு கொண்டு இருக்கின்றேன். இதில் இருந்து எல்லாம் மீள என்ன வழி என்று கேட்டாயல்லவா? இதோ உன்னை போன்று என் பக்தன் ஒருவன் வாழ்வில் வரும் சிந்தனைகளில் இருந்து மீள ஒரு வழி தேடி என்னிடம் வந்தான். அவனிடம் நான் ஒரு குதிரை பந்தயத்திற்கு செல், ஆனால் பணம் கட்டாமல் பந்தயம் மட்டும் பார்த்துவிட்டு வா என்று அனுப்பி வைத்தேன். நாளை அவன் திரும்பி வந்ததும் நான் அவனிடம் கூறியது, பந்தய குதிரைக்கு நான் ஏன் வந்தேன் என்று தெரியாது. ஆனால் முதுகில் அடி விழும்போதெல்லாம் இன்னும் சற்று வேகமாக ஓடுகிறது. அதிகமாக ஓடும் குதிரை அதிகமான வலிகளை தாங்கி வேகமாக ஓடிய குதிரை இலக்கை நோக்கி செல்கின்றது. அடிப்பட்ட குதிரைதான் வெற்றியை அடைகிறது. அடிப்பட்ட குதிரைதான் வெற்றி அடைகின்றது. குதிரைக்கே இந்த புரிதல் இருந்தால் குறிக்கோள் கொண்ட மனிதனுக்கு இருக்க வேண்டாமா என்றேன். சோதனைகளில் தான் சாதனை என்பதை நான் அவனுக்கு விளக்கி புரிந்துவிட்டேன். நீயும் புரிந்து கொள் குழந்தையே. உன் முதுகில் அடி விழுந்தால் சோர்ந்துவிடக்கூடாது. அப்பொழுதுதான் இன்னும் வேகமாக ஓட வேண்டும். நீ சந்தோஷமான காலகட்டத்தில் இருப்பதை விட சோதனையான காலகட்டத்தில் தான் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். இன்னும் அதிக நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். அடி விழும்போதெல்லாம் வெற்றி கோப்பை தான் உன் கண்களில் தெரிய வேண்டும். அதை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிரு. ஒரு நாள் நிச்சயம் அந்த வெற்றி உன் வசமாகும். இன்று உன் மனதில் இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் நான் பதில் தரப்போகின்றேன். அத்தனைக்குமான தீர்வை உன்னிடம் சேர்க்கவும் போகின்றேன். வரும் வியாழன் அன்று எனக்கு ஒரு விளக்கு ஏற்றி விளக்கின் முன் அமர்ந்து கண்களை மூடி என்னுடன் பேசு. உன் மனதில் இருக்கும் கேள்விகளை என் முன்னால் வை. உன் பிரார்த்தனைகளை வைத்துவிட்டு சாய் சத்சரிதம் புத்தகத்தை படி. நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கு உன் மனதிலேயே பதில் இருக்கும். உனக்கான பதிலை நான் சொல்கிறேன். உன் அத்தனை கேள்விகளுக்கும் பதிலை நான் சொல்கின்றேன். கவலைப்படாமல் அனைத்தையும் நான் பொறுமையாக உனக்கு பதிலளிக்கின்றேன். நம்பிக்கையோடு செய், நல்லதை நடத்தி தருகிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.